வணக்கம், நான் உங்களோட boopathi. இன்றைக்கி என்ன கதை பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில் தெரிஞ்சும் தெரியாமல் நிறைய தப்பு பண்ணுறோம். ஒருவேளை நம்ம தப்பு யாராவது சுட்டி காட்டினா அதை நம்ம ஏற்றுக்கிறதுக்கு நம்ம மனசு இடம் கொடுக்கறதில்ல. அந்த தப்புக்கு 1000 விளக்கம் கொடுத்து இல்லை நம்ம சரியாக தான் பண்ணுறோன்னு சொல்கிறோம். ஸோ அது சரியாக தப்பா அப்படிங்கிற பேஸ் பண்ண மாதிரி தான் ஒரு கதை. அதாவது ஒரு ஊரில் ஒரு குறும்புக்காரர் இருக்கிறான். அந்த ஊரில் ஒரு குரு இருக்கார். அவனுக்கு இதே மாதிரி ஒரு சந்தேகம் வருது. சரி, இந்த குருவிட்ட கேட்டு அதை சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குருவை பார்க்க போகிறான். அந்த குருவை போய் பார்த்துட்டு, குருவே எனக்கு இந்த மாதிரி ஒரு டவுட் இருக்குது, நான் அதை கேட்குறேன், எனக்கு கொஞ்சம் நீங்கள் சந்தேகத்தை தீர்த்து வைக்கணும் அப்படிங்கிறாரு. என்ன டவுட்டு அப்படின்னு அவர் கேட்குறாரு. இல்லை, நான் ஒரு விஷயத்த செஞ்சால் எல்லாருமே ஊரில் என்ன தப்புன்னு சொல்கிறாங்க, அதனால தான் நான் உங்களை கேட்டால் அதுக்கான விளக்கம் கிடைக்குமேனு வந்தேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். அந்த குருவும் சொல்கிறாரு, சரி நீ கேளு, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த குருவும் சொல்கிறாரு. அவன் கொஞ்சம் விதண்டாவாதமான கேள்வியை கேட்குறான். அதாவது குருவை பார்த்து, திராட்சை சாப்பிட்டா தப்புங்களா அப்படின்னு கேட்குறான். அவரும் பார்த்துட்டு, இல்லையே, திராட்சை இயற்கை உணவு தானே, சாப்பிட்டா தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. திராட்சையை கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை அரைச்சி கூழ் மாதிரி குடித்தா தப்பா அப்படின்னு அவன் கேட்குறான். அதுவும் தப்பு இல்லை அப்படின்னு அவர் சொல்கிறாரு. எனக்கு வந்து பிடிச்ச ஃப்ளேவருக்காக நான் வந்து கொஞ்சம் புளிப்பு சுவை வேணும், அது கூட வினிகர் சேர்த்துக்கிறேன், வினிகர் சேர்த்து அதை அரைச்சி கூழ் மாதிரி குடித்தா தப்பா அப்படின்னு அவன் கேட்குறான். இல்லை அப்படிங்கிறாரு. அப்போ இது எல்லாம் சேர்ந்து தானே மதுவும், அப்போ மது குடித்தா ஏன் எல்லோரும் தப்புங்கிறாங்க அப்படின்னு அவன் கேட்குறான். அதுக்கு கொஞ்சம் நேரம் இந்த குரு யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு, சரி திருப்பி நான் ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு நீ பதில் சொல்லு அப்படின்னு சொல்லி அந்த குரு வந்து அவனை திருப்பி கேள்வி கேட்குறாரு. என்ன கேட்குறாருன்னா, நான் மேலே கொஞ்சம் தண்ணி எடுத்து ஊற்றுனா வலிக்குமா உனக்கு அப்படின்னு. அவன் தண்ணி ஊற்றுனா எப்படிங்க சாமி வலிக்கும், வலிக்காது அப்படின்னு அவன் சொல்கிறான். அடுத்து, நான் அவன் மேலே கொஞ்சம் மண்ணள்ளி போட்டால் உனக்கு வலிக்குமா அப்படின்னு அந்த குரு கேட்குறாரு. அவன் யோசிக்கிறான், மண்ணள்ளி போட்டாலும் எப்படி வலிக்கும், என் மேலே ஃபுல்லாக அழுக்குதாகும், அதனால் வலிக்காது அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். திருப்பவும் அந்த குரு கேட்குறாரு, நான் இந்த தண்ணியும் மண்ணையும் கலந்து உருண்டையாக பிடிச்சி அதை வந்து சுட்டு ஒரு செங்கல் மாதிரி ஆக்கி உன் தலை மேலே போட்டால் உனக்கு வலிக்குமா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ தான் அவனுக்கு வந்து அவன் என்ன பண்ணுறான், நம்ம என்ன பண்ணியிருக்கோங்கிறது தெரிய வருது. இந்த மாதிரி தான் நம்ம எல்லாருமே வந்து நம்ம தப்பு பண்ணுறோம். அந்த தப்பை யாராவது கண்டுபிடிச்சி சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு 1008 விளக்கத்தை கொடுத்து நம்ம தான் சரியாக பண்ணியிருக்கோம்னு சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த தப்புல நம்ம பண்ணது தப்பு தானா இல்லை அதை அவங்க சொல்லிக்கிறது வந்து நம்ம என்ன பண்ணிருக்கோம்னு கேட்டு திருந்திட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் ஈஸியாக நம்ம அச்சீவ் பண்ண முடியும். ஸோ அதனால் எல்லாருமே ஒருத்தர் நம்ம பண்ணுற தப்பை சுட்டி காட்டுனாங்க அப்படின்னா அது சரியாக தப்பாக அதில் நம்ம பண்ண என்ன மாற்றிக்கணும்னு தெரிஞ்சுட்டு மாற்றிக்கிட்டால் ரொம்பவே நல்லது. இந்த கதை கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. இது போல் நீங்கள் இன்னும் கதையெல்லாம் கேட்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கதை நல்லாயிருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.